வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். நம்ம UZHAVAN REAL ESTATE உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம பார்க்குற சைட்டு எத்தனை ஏக்கர்னு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 90 சென்ட்டுக்கு சார். ஆமாங்க சார். ஃபுல்லாகவே வந்து பைப் லைன் இருக்குது, பியூர் பூஞ்சை. ஆமாங்க. இது கரெக்டாக நமக்கு எந்த இடத்துலேருந்து வரும்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் டு வந்தவாசி ரோடு 45, அதாவது டபுள் ரோடு இருக்குது இல்லைங்களா, கரெக்டாக நமக்கு அந்த இடத்துல இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் தான் சார் இந்த சைட் வந்து இருக்குது. இந்த நெல் பிட்டு போட்டிருக்கிற 2 பிட்டுமே இந்த இதில் வரும். மொத்தம் வந்து 3 ஏக்கர் 90 சென்ட்டு. வெயில் காலத்தில் கூட இந்த கிணத்துல வந்து கண்டிப்பாக வந்து பயிரிடலாம் சார். ஆமாங்க சார். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு கிணறு கூட, நல்ல ஒரு சூப்பரான ரெட் சாயிலில் ஒரு இடம் கூட சார். இந்த சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காசு விசிட் காட்டுறேன் சார். ரைட்டுங்களா? ஒரு சென்ட்டின் விலை 30,000 ரூபா சொல்கிறாங்க. ரைட்டுங்களா? நேரடியாக இந்த சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா நேரடியாக ஓனர் டு ஓனர் உட்காந்து பேசிக்கலாம் சார். ஆமாங்க சார். இந்த சைட்டு மட்டும் இல்லை, நம்மளோட சேனலில் போடுற எல்லா சைட்டுமே வந்து நேராக ஃபேஸ் டு ஃபேஸ் வாங்கக்கூடிய ஓனரும் விற்கக்கூடிய ஓனரும் டேரெக்டாக உட்காந்து பேசிக்கலாம் சார். ஆமாங்க சார். வாங்க சார், இப்போ நம்ம வந்து கிணத்தை பார்க்க போயிட்டுருக்கோம். இந்த இடத்துலலாம் வந்து கடலக்காய் போட்டிருக்காங்க. கொஞ்சம் இதில் வந்து ஒரு 3 பிட்டுக்கிட்ட நெல் பயிர் வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி எல்லா இடத்துக்கும் வந்து பைப் லைன் வந்து இருக்குது. ரைட்டுங்களா? இதில் வந்து லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வழி வந்து காட்டியிருப்பேன். ரைட்டுங்களா? பாருங்கள், ஜல்லி ரோடு தான் சார். அது எப்போயில இருந்தாலும் வந்து உள்ளூர் பஞ்சாயத்து வந்து ஓகே ஆனிச்சுன்னா எப்போயில இருந்தாலும் தார் ரோடு ஆகிறதுக்கோ இல்லை சிமெண்ட் ரோடு ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரைட்டுங்களா? வாங்க சார், நம்ம இப்போ கிணத்தை பார்க்கலாம். கிணத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசி தண்ணி இருக்குது சார். மிகப்பெரிய கிணறு. ஆமாம். பக்கத்துலேயே வந்து ஒரு சின்னதாக ஒரு ஷெட்டு இருக்குது. அவங்க வந்து போனால் இப்போதைக்கு தங்கிக்கக்கூடிய ஒரு சின்னதாக ஒரு ஷெட்டு போட்டிருக்காங்க. அதையும் காட்டுறேன் பாருங்கள். பாரு சார் கிணறு பாருங்கள், தண்ணி எப்படி இருக்குன்ட்டு. சூப்பரான பெரிய கிணறு. ரைட்டுங்களா? இப்போவும் கிட்டத்தட்ட இந்த 3 ஏக்கர் 90 சென்ட்டு பாயக்கூடிய கெப்பாசிட்டி இந்த கிணத்துக்கு வந்து இருக்குது சார். ஆமாங்க சார். கிணறோடைய ஆழம் பார்த்தீங்கன்னா 40 கஜம் கிட்ட வரும். ஆமாம், மேல் மட்டத்திலிருந்து பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டுன்னு. ஓகே சார். இந்த சைட்டு பிடிச்சிருந்தேன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டு காட்டுறேன் சார். மேலும் எங்களுடைய வீடியோ பார்க்கணுன்னா வீடியோ வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் சார், அந்த தேக்கு மரத்துக்கு மேல் பிட்டு கூட ஒன்று வரும், நெல் பயிருது. மறுபடியும் கிணறு தான் சார் காட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ பெரிய கிணறாக இருக்குது. ரைட்டுங்களா? பெரிய கிணறு. ஒரு சென்ட்டின் விலை 30,000 ரூபாய் சொல்கிறாங்க. நெகோசியபிள் தான் சார். கண்டிப்பாக பேசலாம். பேசும்போது நேராக ஓனர் டு ஓனர் உட்காந்து பேசிங்க சார். பர் சர்வீஸு இந்த சின்னதாக ஒரு ஷெட்டு மாதிரி கட்டியிருக்காங்க. அது வந்து ஷீட்டு வீடு தான் சார். வந்து போனால் அழகாக ஒரு ஸ்டே பண்ணிக்கலாம் சார். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு. ரைட்டுங்களா? இந்த பவுண்ட்ரி தான் சார். டாய்லெட், பாத்ரூமு எல்லாமே இருக்குது இதுலையே. பாருங்கள், அந்த நெல் பவுண்ட்ரி இருக்குது இல்லைங்களா, அந்த நெல் பவுண்ட்ரி அப்படி ஃபுல்லாகவே சார். ஓகேங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறேன் சார். பாருங்கள், ரோடு. இப்போ ரோடு தான் சார் காட்டுறேன். இது வந்து ஜல்லி ரோடு. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 25 அடி அகலம் உள்ள ரோடு சார். இந்த ஜல்லி ரோடோடைய ஃப்ரண்டேஜ் வந்து நமக்கு ஒரு 450 அடி ஃப்ரண்டேஜில் இருக்குது சார். நன்றி, வணக்கம்.